மரியான் அப்படிங்கிறவரு அஞ்சு ஃபயர் ஃப்ளவர்ஸோட அன்றைய பணியை தொடங்குறாரு. ஃபயர் ஃப்ளவர்ஸ்னு நான் சொன்னது என்னன்னு உங்களுக்கு புரியுதா? சரி, நானே சொல்றேன். ஃபயர் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நாம தீபாவளிக்கு அழகா கையில வச்சு சுத்துவோம் இல்ல, அந்த மத்தாப்புகளை தான் ஃபயர் ஃப்ளவர்ஸ்னு சொல்றாங்க. இனிமே ஃபயர் ஃப்ளவர்ஸ்னு வரக்கூடிய இடங்கள்லாம் நான் மத்தாப்புன்னு தான் பயன்படுத்த போறேன். சரியா? இப்போ கணக்குக்கு வரலாம். அவரு பயன்படுத்தினது போக மூணு மத்தாப்புகளை மீதமா வச்சிருக்காரு. ஒருவேளை யூ எண்ணிக்கை மத்தாப்புகளை அவர் பயன்படுத்தி இருந்தா, ஆ இதை கண்டுபிடிக்க நாம ஒரு சமன்பாட்டை அமைக்கலாம். அது மூலியமா எத்தனை மத்தாப்புகளை மரியான் பயன்படுத்தினாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இங்க அவரு அஞ்சு மத்தாப்புகளோட தொடங்குறாரு இல்லையா? அப்புறம் ஏதோ கொஞ்சம் மத்தாப்புகளை பயன்படுத்திட்டாரு. அப்படி அவர் பயன்படுத்தினது போக நமக்கு மீதமா மூணு மத்தாப்புகள் இருக்கு. இதுக்கான விடையை கண்டுபிடிக்க நமக்கு பல வழிகள் இருக்கு. இதுல ஒரு முக்கியமான வழியை இப்ப நான் சொல்றேன். இப்போ கேள்வி என்னன்னா, அஞ்சு மத்தாப்புகள்ல இருந்து ஏதோ சில மத்தாப்புகளை எடுத்துட்டா நமக்கு மிச்சமா மூணு மத்தாப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இங்க அவர் பயன்படுத்தினது ரெண்டு மத்தாப்புகளா தானே இருக்க முடியும். ஏன்னா அஞ்சு கழித்தல் ரெண்டு தானே மூணு வரும். அப்படின்னா இது ஒரு சுலபமான மனக்கணக்கு தானே. சரி, இதையே வேற ஒரு வழிமுறையிலையும் செய்யலாம். இங்க பாருங்களேன், இங்க நமக்கு நாலு விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ இந்த விடைகளை எல்லாத்தையும் இந்த கேள்வியில பிரதியிட்டு நம்மால விடையை கண்டுபிடிக்க முடியும். சரி, முதல்ல இந்த இடத்துல பூஜ்ஜியத்தை எடுத்துக்குவோம். அஞ்சுல இருந்து பூஜ்ஜியத்தை கழிச்சா நமக்கு அஞ்சு தான் மிச்சமா கிடைக்கும். அதே மாதிரி ஒன்னை எடுத்துக்கிட்டா நமக்கு மிச்சமா நாலு கிடைக்கும். அதே போல மூணை எடுத்துக்கிட்டா நமக்கு மிச்சமா ரெண்டு கிடைக்கும். ஆனா ரெண்டை எடுக்கும் போதுதான் அஞ்சுல இருந்து ரெண்டை கழிக்கிறப்போ நமக்கு மிச்சமா மூணு கிடைக்கும். அப்போ ரெண்டு தான் நம்மோட விடை இல்லையா? இப்படி பல வழிமுறைகள்ல நாம இதுக்கான விடைகளை கண்டுபிடிச்சுக்கிட்டே போலாம். ஆனா இயற்கணித முறைப்படி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத தான் நாம பின்னாடி வரக்கூடிய காணொளிகள் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். ஆக இந்த கேள்விக்கான விடையை பொறுத்த வரைக்கும் மரியான் பயன்படுத்தினது ரெண்டு மத்தாப்புகளை மட்டும்தான். மத்தாப்பு அப்படின்னு சொன்ன உடனேயே மனசுல ஒரு சந்தோஷம் வருதுல்ல?